ரவி, இந்த படமெல்லாம் பாக்கும்போ உனக்கு என்ன தோணுது? முஸ்லிம்கள் தீவிரவாதிகள். அததான மக்களுக்கு காட்டுறாங்க. ஆமா, துப்பாக்கி, விஸ்வரூபம், காஷ்மீர் ஃபைல்ஸ் இந்த மாதிரி எல்லா படத்துலயும் முஸ்லிம்களதான் தீவிரவாதிகளா காட்டுறானுங்க. ஆனா எதுக்கு இல்லாதொரு விஷயத்த மக்களுடைய மனசுல பதிக்கிறாங்கன்னு தான் தெரியல. எப்படிடா இருக்க? நான் நல்ல இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? நான் நல்ல இருக்கேன். நேத்தைக்கு கூட அப்பா கேட்டாரு, ரத்தம் குடுத்து என் உயிர காப்பாத்துன இப்ராஹிம் எப்படி இருக்கான்னு. அல்ஹம்துலில்லாஹ். முஸ்லிம்கள் தான் அதிகமா ரத்தம் கொடுக்குறீங்க. கொரோனா காலத்துல அனாதையா கிடந்த பிணங்களை அடக்கம் பண்ணீங்க, வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்றீங்க. ஆனா இப்படி மக்களுக்கு நல்லது பண்ற முஸ்லிம்கள தான் சினிமா படத்துல தீவிரவாதியா காட்டுறாங்க. ஆமா, இஸ்லாமியர்களை தவறாக சித்தரிக்கும் படங்கள் இன்னும் வந்துட்டு தான் இருக்கு. அத அப்படியே உண்மைன்னு நம்புறவங்களும் இருக்காங்க. இது உண்மையா பொய்யான்னு ஆராய்ச்சி பண்றவங்களும் இருக்காங்க. ஆமா, முஸ்லிம்கள் உண்மையில தீவிரவாதிகளா இல்லையான்னு தெரிஞ்சிக்க குரான படிச்சாலே போதுமே. ஒரு மனிதரை கொலை செய்தவர் எல்லா மனிதர்களையும் கொலை செய்தவர் போலாவார், ஒரு மனிதனை வாழ வைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார்னு இறைவன் சொல்லும்போது எப்படி அநியாயமா ஒரு உயிரை கொல்ல முடியும்? பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம். மக்களுக்கு இரக்கம் காட்டாதவருக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டமாட்டான். ஒரு பூனை பசியால் துடித்து சாகும் வரை அத அடைச்சி வச்சனால அந்த பெண்மணிக்கு நரகம்னு இறைவன் சொல்றான். ஒரு பூனைய கொன்னாலே நரகம்னு சொல்லும்போது எப்படி அப்பாவி மனிதர்களை கொல்றதுக்கு இஸ்லாம் ஆதரவு தெரிவிக்கும்? ஆமா, போர் செய்யறதுக்கு கூட பல நிபந்தனைகள் இருக்கு. வம்பு சண்டைக்கு வருபவர்களுடன் தான் போர், சமாதானத்தை விரும்புவர்களுடன் போர் செய்யக்கூடாது. உங்களிடம் போருக்கு வருவோருடன் அல்லாவின் பாதையில் நீங்களும் போர் செய்யுங்கள். வரம்பு மீறாதீர்கள். வரம்பு மீறியோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். போர்ல கூட வரம்பு மீறக்கூடாதுன்னு இறைவன் சொல்றான். போர்க்களத்துல கூட நம்ம இஷ்டத்துக்கு எல்லாரையும் கொல்ல முடியாது. பெண்களையும் குழந்தைகளையும் கொல்லக்கூடாது. ஒருவரின் அங்கங்களை உயிருடன் இருக்கும் போதோ அல்லது இறந்த பிறகோ சிதைக்கக்கூடாது. போர்க்கே இவ்ளோ நிபந்தனைகள் இருக்கும்போது சாதாரணமா ஒரு உயிரை எப்படி கொல்ல முடியும்? இஸ்லாம் ஒருபோதும் தீவிரவாதத்தை ஆதரிக்கவே இல்ல. இஸ்லாம் தீவிரவாதத்துக்கு எதிரான மார்க்கம். ஆமா, நம்ம கூட பழகுற முஸ்லிம்களை பார்த்தாவது இந்த சினிமாக்கள்ல காட்டுறத நம்பாம இருக்கணும்.